ஹாய் மக்களே, welcome to M cricket Family. ஒரு 3 நாளாக நம்மளோட வீடியோ வரையில வராது. காரணம் என்னென்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சிஎஸ்கேனா மட்டும்தான் வீடியோ போடுறேன்னு சொல்லி இன்ஸ்டாவில் நிறைய பேர் மெசேஜ் போட்டீங்க. CSK support, CSK ஏன் சிஎஸ்கே மேட்சுக்கு மட்டும்தான் ரிவ்யூ போடுறீங்க, மற்றதுக்கெல்லாம் ரிவ்யூ போடுறீங்களேன்னு. கொஞ்சம் வேலையாக போயிட்டு என்ன நடந்தீங்கன்னா மக்களே, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க சொல்கிறீங்க? சிஎஸ்கே பற்றி பார்த்தா எனக்குண்டா வெக்க கிடக்கு. என்ன நடக்குது சிஎஸ்கேக்கு? ருத்ராஜ் ஹெக்வாட் கேப்டன்ஷிப் கூடாது, ருத்ராஜ் ஹெக்வாட் பிரச்சனை, ருத்ராஜ் ஹெக்வாட் பெட்டிங் செய்யணும், ஓப்பன் வந்தால் அந்த மேட்ச் விளையாடலாம்னு சொல்லி நம்ம கதைச்சிட்டு இருக்கக்குள்ள ருத்ராஜ் ஹெக்வாட்டே இது காயம் என்று சொல்லி அவர் வெளியே போயிட்டார், ரூல் அவுட் ஆகிட்டார். அப்போ அதுக்கு பிறகு யார்? நம்ம தலை தான் கேப்டனாக இருந்தார். நேற்று நடந்தது என்ன மக்களே? நேற்று T20 match மாதிரி இருந்துக்கா, இல்லாட்டி டெஸ்ட் மேட்ச் மாதிரி இருந்துக்கா, ஒன் டே மேட்ச் மாதிரி இருந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன மக்களே, 120 பால், 20 ஓவராக 120 பால், எத்தனை அடி ரன் அடிச்சுக்காங்க? 103 ரன் அடிச்சுக்காங்க. என்ன விளையாட்டு மக்களே! அப்பயும் நமக்கு சாதகமாக தான் டொஸ் விழுந்துக்கு. நான் நினச்சேன் அவங்க பெட்டிங் எடுத்து அடிப்பாங்க. இது அங்கே பார்க்க ஃபஸ்ட்டுக்கு அவன் டொஸ் விழுந்தோடனே என்ன செஞ்சாங்க, ஃபீல்டை எடுத்துட்டாங்க. நமக்கு சாதகமாக போய்து பெட்டிங், நமக்கு சாதகமாக போய்து. அப்போ நான் நினச்சேன் ஒரு 180 அடிச்சு அதுக்குள்ளே நம்மளோட போலிங் அட்டாக்கை வச்சு எப்படி சேஸ் பண்ணிடுவாங்க, வின் பண்ணிடுவாங்க, தலைவரை ஃபஸ்ட்டுக்கு கேப்டன்ஷிப் ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு கேப்டன் செய்கிறாருன்னு பார்த்தா, அங்கே பார்த்தா ஓப்பன் வந்த ரச்சின் ரவீந்திராவும் கான்வேயும் ஃபஸ்ட்டுக்கு இருந்த ஆரம்பமே தடுமாற்றமாக போயிட்டு. ஆரம்பம் தடுமாற்றமாண்டா சொல்லுவாங்க, அத்திவாரம் புலையண்டா ஊடும் உளுந்துரும் ஊடு புலையா போயிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் ஓப்பன் வந்த ரச்சின் ரவீந்திராவும் கான்வேயும் அதே மாதிரி தான் விளையாடினாங்க. அஜிங்க்யா ரஹானே கேட்ச் பிடிச்ச ரச்சின் ரவீந்திராவும் 4 ரனில் ரனாட ஓவரில். மொயின் அலி உண்மையிலே சிறப்பான பந்துன்னு விக்கிறாரு. மொயின் அலியில் ஓவரில் பார்த்தோம்னு சொன்னால் கான்வேயும் அவுட் ஆகிட்டார். திருப்பாத்தி, விஜய் சங்கர், சிவம் டூபே, அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, தீபக் ஹூடா, டோனி, நூர் அகமது. அதில் சொல்லக்கூடிய அளவுக்கு பெட்டிங் சொன்னால் அந்த என்ன ரன் அடிச்சுன்னு சொன்னால் விஜய் சங்கரும் சிவம் டூபே தான். அது எப்படி 21 பந்துகளில் 29 ரன் விஜய் சங்கர் அடித்தார், 29 பந்தில் 31 ரன் சிவம் டூபே அடித்தார். இவங்க 2 பேரும் தான் அடித்த ரன். மற்ற எல்லாரும் 1 0 0 1 1 3 இதான் ரன் அவங்க அடிச்சு. நம்ம டோனியை பார்த்த மட்டும் சொன்னால் தலைவர் 4 பால் ஃபேஸ் பண்ணார், அவுட் ஒரு ரன்னுடைய. என்ன மக்களை விளையாட்டு இது! ஆனால் போலிங்கில் உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த கிரௌண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க போலிங் ரொட்டேட் பண்ணி செட் பண்ணாங்க பார்த்தீங்களா. வைபவ் அரோரா பார்த்தோம்னு சொன்னால் 4 ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்தார், 31 ரன் தான் கொடுத்துருந்தார். மொயின் அலியோட ஓவர் உண்மையிலே சிறப்பான பந்து வீச்சு. 4 ஓவருக்கு 20 ரன், முக்கியமான ஒரு விக்கெட் எடுத்துட்டார். ரணாவும் அதே மாதிரி தான். ரணாட 4 ஓவரில் பார்த்தோம்னா ரணா நினைச்சேன் ரனாடா ஓவரில் நான் நினைச்சேன் எப்படி அடி விழுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் 16 ரன் தான் கொடுத்தாரு 4 ஓவருக்கு, 2 முக்கியமான விக்கெட் எடுத்தார். வருண் சக்கரவர்த்தியோட ஓவருக்கு நான் நினைக்கிறேன் பெட்டிங்கில் பார்த்தோம்னு சொன்னால் அண்டு டோனி எத்தனை வந்தார்? 4 5வது பேட்டிங் வந்தார். இன்றைக்கு எத்தனை வந்தார்? அஸ்வின் அனுப்பி எல்லாரையும் அனுப்பி விட்டு தான் 8வது வந்தார். நான் நினைக்கிறேன் சக்கரவர்த்தியோட ஓவரை போட்டு அவுட் ஆயிரும்னு பயத்தில் தான் வரையிலேன்னு அப்படி தான் இருந்துச்சு. உண்மையிலே சக்கரவர்த்தி நல்ல வேறு லெவலில் பந்து 4 ஓவருக்கு 22 ரன் வீசினார். நரேன்னா உண்மையிலேயே அவர் என்னடாப்பா இவ்வளோ காலத்துக்கும் அதே மாதிரி எனர்ஜியை பந்து வீசுகிறாரு. அஸ்வினை பாருங்கண்ணே, ஃபோம் வரும் ஃபோம் இல்லாமல் போகும், அது அப்படி வரும். ஆனால் இவர் அதே அளவுக்கு பந்து வீசுறாருப்பா. என்ன நடக்குதுன்னு சொல்லி எனக்கு விளங்குதில்லை. உண்மையிலே பார்த்தோம்னு சொன்னால் சரியான கவலையாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் நம்ம நினைச்ச மாதிரி வரையில் பார்த்தோம்னு சொன்னால் மிகவும் கேவலமான முறையில் தோத்துட்டாங்க. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள், நான் என்ன பெட்டிங்கை சொல்ல தேவையில்லை, பெட்டிங் அவங்க வேறு 10 ஓவரில் மேட்சை முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உண்மையிலே துவம்சம் பண்ணிட்டாங்க சிஎஸ்கே. இதுக்கு பிறகு வாரத்துக்கான சான்ஸே இல்லை, 100க்கு 95% சான்ஸே இல்லை, பெட்டிங் ஓப்பனிங் இல்லை. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே.